ஒரு ஊர்ல சோனா குருவி வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த குருவி ரொம்ப ஏழ்மையா இருந்ததால மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்து வந்துச்சு. ஒரு நாள் வேலையிலிருந்து வீடு திரும்பிய சோனா குருவிக்கு மிகவும் பசித்தது.
இன்னைக்கு என்ன சமைக்கிறது
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து வீட்டின் வாசல்ல கோழி கூவுற சத்தத்தை கேட்டுச்சு. உடனே கோழியை பிடிக்க போச்சு சோனா குருவி. நிறைய நேரமா கஷ்டப்பட்டு கோழியை பிடிச்சிட்டு வந்துச்சு சோனா குருவி. கோழியை சமைப்பதற்காக கொல்ல போகும்போது கோழி என்ன சொல்லுச்சுன்னா,
என்னை கொன்னுடாத கொன்னுடாத, நான் உனக்கு நிறைய உதவி செய்வேன்
அப்படின்னு சொல்லுச்சு. உடனே சோனா குருவி,
சரி, அப்படின்னா நான் உன்னை கொல்ல மாட்டேன். நீ எந்த விதத்துல எப்படி எனக்கு உதவி செய்வேன்னு சொல்லு.
உடனே கோழி,
நீ என்னை கொல்லாம உயிரோட விட்டியனா நான் தினமும் உனக்கு தங்கத்தாலான முட்டைய தருவேன்
அதற்கு சோனா குருவி,
ஆ, தங்க முட்டையா? ஆனா இந்த விஷயத்துல நான் உன்னை எப்படி நம்புறது? ஒருவேளை நீ என்ன ஏமாத்திட்டேனா?
அதற்கு கோழி,
என் மேல நம்பிக்கை வை, நாளைக்கு மட்டும் நான் உனக்கு தங்க முட்டை தரலைன்னா நீ என்ன கொன்னுடலாம்
அப்படின்னு சொல்லுச்சு. உடனே சோனா குருவி,
சரி, நாளைக்கு வரைக்கும் நான் உனக்காக காத்துட்டு இருக்கிறேன்
அப்படின்னு சொல்லுச்சு. சோனா குருவி கோழியை ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சது. அடுத்த நாள் காலை எழுந்ததும் கோழி கூண்டுக்கு அருகில் சென்று அது கூறியபடி தங்க முட்டை இட்டுள்ளதா என பார்த்தது. கோழியோ தங்க முட்டையை இட்டிருந்தது. சோனா குருவிக்கு ஒரே ஆச்சரியம். இந்த தங்க முட்டையை எடுத்துக்கொண்டு நகரத்துக்கு சென்று அதனை விற்க ஆரம்பித்தது. சோனா குருவி சாலை நடுவே நின்று நன்றாக கத்தி கத்தி விற்க ஆரம்பித்தது. அதனை பலரும் வாங்கி சென்றனர். நாளுக்கு நாள் கோழி தங்க முட்டைகளை கொடுத்து கொண்டே இருந்தது. சோனா குருவியோ அதனை விற்று பெரிய பணக்காரர் ஆகிவிட்டது. இதை பற்றி சோனா குருவி யோசித்து கொண்டே இருந்தது. தினமும் ஒவ்வொரு முட்டையா எடுத்துட்டு போறதுல எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு என நினைச்சிட்டே அந்த கோழியை கொன்று அதுக்குள்ள இருக்க எல்லா முட்டையும் எடுக்க நினைத்தது. உடனே சோனா குருவி அந்த கோழியை கொன்று அதன் வயத்தை திறந்து பார்த்தது. ஆனால் எதுவுமே கிடைக்கவில்லை. ஏமாற்றம் தான் மிஞ்சியது. சோனா குருவியோ,
என்னிடம் கோழியும் இல்லை, தங்க முட்டையும் இல்லையே
என நினைச்சு ரொம்ப அழுதுது. கோழியை கொன்று நிறைய முட்டை எடுக்க ஆசைப்பட்டனே என சொல்லி சொல்லி புலம்பி புலம்பி அழுதது. இப்போ எதுவுமே இல்லாம போயிட்டே என நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டது.
இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, பேராசையோ பெரும் அழிவை தரும் என்பது தெரிய வருது.